வடைப்பருப்பு கால் கிலோ எடுத்து அதை ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு நல்லா வாஷ் பண்ணி இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் நாலு மிளகா, ஒரு ஸ்பூன் சோம்பு, பட்டை, ரெண்டு கிராம்பு எல்லாம் சேர்த்து ஒரு தடவை நைஸாக அரைச்சிட்டு வந்துடணும். இந்த மாதிரி அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் இஞ்சி பூண்டு கொஞ்சம் சேர்த்திக்கணும். அப்புறம் தண்ணி வடித்த பருப்பை இதில் சேர்த்திக்கணும். தேவையான அளவு உப்பு. நம்ம ஏன் முதல்லையே மிளகா அரைச்சோன்னா பருப்போடு சேர்த்தி அரைச்சா அது நல்லா அரைப்படாது. அதனால தான் நம்ம முதல்லையே அரைச்சிக்கிட்டோம். இப்போ எல்லா பருப்பையும் போடக்கூடாது, கொஞ்சமாக எடுத்து வச்சிடணும் வடைக்கு. இப்போ இதை நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்சாச்சு. இந்த அளவுக்கு அரைப்பட்டால் போதும், ரொம்ப தண்ணி சேர்த்து அரைக்கக்கூடாது. இப்போ இதில் ரெண்டு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கினது, ஒரு கைப்பிடி அளவு மல்லி, ஒரு கைப்பிடி அளவு புதினா, கருவேப்பிலை, அப்புறம் பெருங்காயத்தூள் சிறிதளவு. அப்புறம் நம்ம எடுத்து வச்சோம் இல்லையா அந்த பருப்பு, அதுவும் இதுலேயே போட்டுக்கணும். இப்போ இதையெல்லாம் சேர்த்து நல்லா ஒன்றா பிணைஞ்சிக்கணும். இந்த மாதிரி ஒன்றா சேர்ந்து பிசைஞ்சு வச்சுக்கணும். இதை உருண்டை பிடிச்சிட்டு இப்போ நம்ம வடை போட ஆரம்பிக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கோங்க. அப்போ தான் எண்ணெயில் தட்டி போட்டு எடுக்கிறதுக்கு சௌகரியமாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு கடாயில் எண்ணெய் நல்லா காய வச்சுக்கணும். நான் இன்றைக்கி இங்கே ரீஃபண்ட் ஆயில் யூஸ் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு விருப்பமான எந்த ஆயில் வேணால் யூஸ் பண்ணலாம். இப்போது எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இதில் வடையை தட்டி போட்டுக்கலாம். வடை வந்து நாம் உருட்டி வச்ச உருண்டையை இந்த மாதிரி ரெண்டு கையால் ப்ரெஸ் பண்ணி இந்த மாதிரி போட்டுக்கணும். ஒன்று ஒன்றா போட்டுக்கணும். இது வேக வேக ரெண்டு சைடு திருப்பி விடணும், இல்லைன்னா ஒரு சைடு தீஞ்சிரும். திருப்பி திருப்பி விட்டுட்டே இருங்க வேக வரைக்கும்.
இந்த மாதிரி செவக்கிற வரைக்கும் நல்லா வேக வைக்கணும். இப்போது இதை எடுத்துடலாம். இப்போ நம்மளுக்கு மொறு மொறுன்னு வடை தயாராகிருச்சு. இந்த மாதிரி மேலும் வீடியோக்களுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.